குரூப் ஃபோர் தேர்வு மற்றும் group two, two A, group one எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் தகுதி தேர்வு கட்டாயமாயிடுச்சு. அதனால் தமிழ் வந்து ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அனைத்து இலக்கண பகுதியிலையும் வந்து நம்ம யூடியூப் சேனலில் பதிவிட்டுட்டு வரோம். அதன் முதல் அத்தியாயமாக பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பில் இயல் ஒன்றில் வரக்கூடிய எழுத்து மற்றும் சொல்லு. அதில் எழுத்து வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சொல்லை பற்றி பார்க்கலாம். சேனல் பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ பயனுள்ள வகையில் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வுக்கு கை கொடுக்கும். நம்பிக்கையோடு பாருங்கள். எழுத்து பார்த்தாச்சு, இப்போ சொல்லு பாருங்கள். சொல் சொல்லுன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்து அமையிறது பேர் தான் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எழுத்து தனியாக வந்தாலும் சரி, இப்போ பூ அப்படின்னு வந்தால் அது ஒரு எழுத்து, ஆனால் பொருள் இருக்கானா இருக்குது. அது பல எழுத்து சேர்ந்து வருதுன்னா என்ன மீனிங்க? பூ மலர்ந்தது. இப்போ பூங்கிறது தனியாக சொல்லும்போது ஒரு எழுத்து ஒரு மொழி மீனிங் இருக்குது. கூட மலர்ந்ததும் சேர்றதுனால அது தொடர்ந்து வந்து பொருள் தருது. ஸோ அந்த மாதிரி வர்றது எல்லாமே சொல்லுன்ற வகையில் அடங்கும். அப்போ ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்து பொருள் தருவது சொல் எனப்படும். அடுத்தது இந்த சொல் எதெல்லாம் குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரு திணைகளையும், அதாவது உயர்திணை அக்ரணின்னு சொல்லக்கூடிய இரு திணைகளையும் ஐந்து பால்களையும். அது என்ன ஐந்து பால்னா ஆண் பால், பெண் பால், பலர் பால், ஒன்றன் பால், பலவின் பால். இதில் வந்து ஐந்து பால்களில் வந்து எது உயர்திணைக்கு, எத்தனை உயர்திணைக்கு எத்தனை அக்ரணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பால், பெண் பால், பலர் பால் மட்டும் உயர்திணை ஆகிய மக்களுக்கு உரியது. முதல்ல உயர்திணை அக்ரணின்னு என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. உயர்திணைனா உயர்ந்த ஒழுக்கமுடைய மக்கள் அனைவரும் உயர்திணை வகையை சார்ந்தவர்கள். அக்ரணி அப்படின்னா அது அல்லாத மற்ற அனைத்தும் அக்ரணி வகையை சார்ந்தது. இப்போ விலங்கு, விலங்குலேயே விலங்குகளை பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பொருள்கள், உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள், இது எல்லாமே அக்ரணி வகையை சார்ந்தது. இப்போ ஐந்து பால்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆண் பால், பெண் பால், பலர் பால், ஒன்றன் பால், பலவின் பால். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பால், பெண் பால், பலர் பால் மட்டும் உயர்திணைக்குரியது. ஒன்றன் பாலும் பலவின் பாலும் அக்ரணிக்கு உரியது. ரெண்டாவது மூவகை இடங்களிலும் வரும். அது நான் மூவகை இடம் அப்படின்னா தன்மை, முன்னிலை, படர்க்கைன்னு சொல்லக்கூடிய மூவகை இடங்கள்லையும் அது வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூவிட பெயர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று இடத்துலையும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி வெளிப்படையாகவும் வரும், குறிப்பாகவும் வரும். சில இடங்களில் வெளிப்படையாக வரும், ஒரு சில இடங்களில் குறிப்பு ஸ்பெசிஃபிக்காகவும் வரும்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து சொல்லுக்கான டெஃபினேஷன் ஃபுல்லாக. அடுத்தது மூவகை மொழிகள். மொழினாலும் சொல்லுனாலும் ஒன்று தாங்க. பார்த்தீங்கன்னா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழின்னு சொல்லிட்டு மூன்று வகை இருக்குது. அதில் தனிமொழினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சொல்லு மட்டும் தனித்து வந்து பொருள் தர்றது தனிமொழி அப்படின்னு சொல்லுவோம். இந்த எடுத்துக்காட்டு பாருங்கள், கண், படி. இதெல்லாம் ஏன் பகாப்பதம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பகாப்பதம் அப்படின்னா பிரித்தால் பொருள் தராதது பகாப்பதம். அதாவது இப்போ நீங்கள் கண்ணை பிரிச்சிங்கன்னா கா தனியாக இன்னும் தனியாக பிரித்தா மீனிங் வருமானா வராது. இதே படி அப்படிங்கிறத அதை பிரித்தாலும் பா தனியாக டீ தனியாகவும் பிரிக்க முடியாது. இந்தமாதிரி பிரித்தால் பொருள் தராதது பகாபதம், பிரித்தால் பொருள் தரக்கூடியது பகுபதம். இப்போ கண்ணன், கண் ப்ளஸ் இன் ப்ளஸ் அன், கண்ணன் அப்படின்னு சொல்லும்போது பிரித்தால் பொருள் தரும். அதே மாதிரி படித்தான், படி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆன். அப்போ அந்த மாதிரி பிரிக்கும்போது இது வந்து பகுபத உறுப்புகள் வரும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரி, விகாரம்னு சொல்லக்கூடிய ஆறு உறுப்புகள் வரக்கூடியது பகுபதம். அப்போது பிரித்தால் பொருள் தரக்கூடியது பகுபதம், பிரித்தால் பொருளை தராதது பகாபதம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து தொடர்மொழி என்றால் என்ன? தொடர்மொழினா டெஃபினேஷன் பாருங்கள். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி எனப்படும். ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட எவ்வளோனா வரலாம். அந்த மாதிரி வந்து தரக்கூடியது தொடர்மொழின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்கள், கண்ணன் அப்படிங்கிற சொல்லு தனி மொழியாக இருந்தாலும் கூட வந்து வந்தானுங்கிறது தொடர்ந்து வர்றதுனால அது தொடர்மொழி. இப்போ மலர் வீட்டுக்கு சென்றால், மலர் சென்றால் அப்படின்னா எங்கே சென்றாலும் ஒரு கேள்வி வருதுல்ல. அப்போ மலர் எங்கே சென்றால்? வீட்டுக்கு சென்றால். அப்போ இதெல்லாம் வந்து மலர் என்ற சொல்லை பேர் சொல்லை தொடர்ந்து இதெல்லாம் வர்றதுனால இது தொடர்மொழி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து பொதுமொழி. இது பத்தாம் வகுப்பில் வந்து அடிக்கடி கேட்குற வினாவாக இருக்குது. T N P S C கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு சொல் தனித்து நின்றால் அல்லது ஒரு பொருளையும் அச்சொல்லை பிரித்து நின்று சொல்லும்போது வேறொரு பொருளையும் தரும். ஒரு சொல் நீங்கள் தனியாக சொல்லும்போது ஒரு பொருளையும், அதே நீங்கள் பிரித்து சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு வேறொரு பொருளையும் வரும். அதுதான் என்னது? அப்போ தனிமொழிக்கு தொடர்மொழிக்கு பொதுவாக அமையக்கூடியது பொதுமொழின்னு சொல்கிறோம். அதில் எடுத்துக்காட்டு பாருங்கள், எட்டு. இப்போ நீங்கள் எட்டு வந்து தனியாக சொன்னீங்க அப்படின்னா நம்பரை குறிக்கும். அதை பிரிக்கும்போது எல் ப்ளஸ் டூ அப்படின்னு வரும். அதை கொடுத்துருக்காங்க பாருங்கள், எல் ப்ளஸ் டூ. அப்போ எள்ளுன்னா உணவுப் பொருள். நம்ம எள்ளெல்லாம் சேர்ப்பாங்க இல்லையா ஸ்நாக்ஸ் ஐட்டமில், அந்த மாதிரி எள் ப்ளஸ் தூ, தூனா உண்ணுவது, சாப்பிட்றது. அப்போ நீங்கள் எட்டு தனியாக சொல்லும்போது நம்பரையும், அது எல் ப்ளஸ் டூன்னு சொன்னீங்க அப்படின்னா அது என்னது? எல்லை உண்டான் அப்படிங்கிற பொருளையும் தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேங்கை. இப்போ வேங்கை சொல்லும்போது நீங்கள் தனியாக சொல்லும்போது வேங்கை அப்படின்னா ஒரு மரத்தை குறிக்கும். இதே நீங்கள் அதை பிரிச்சிங்கன்னா வேம் ப்ளஸ் கை அப்படின்னு பிரிச்சிங்க அப்படின்னா வேகின்ற கை அப்படிங்கிற பொருளை வந்து தரும். அப்போது தனியாக இருக்கும்போது ஒரு பொருளையும் அதை பிரிந்து செல்லும்போது வேறொரு பொருளையும் தரும். அப்போ இந்த மாதிரி வந்தால் தனி மொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக அமைந்த சொல்லுக்கு பேர் தான் பொதுமொழி அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு நிறைய சொல்லலாம். எடுத்துக்காட்டு தாமரை தனியாக சொல்லும்போது அது மலரை குறிக்கும். தா ப்ளஸ் மறைனா தானா தாவுகின்ற, மறைனா மான் அப்படின்னு பொருள் வரும்.
பலகை, பலகை தனியாக சொல்லும்போது மரப்பலகையை குறிக்கும். அதை நீங்கள் வந்து பிரிக்கும்போது பல ப்ளஸ் கை அப்படின்னு வரும், பலகை அப்படின்னு வரும். இது எல்லாமே வந்து பொதுமொழிக்கான எடுத்துக்காட்டாக வரும். அதேமாதிரி TNPSCயில் அடிக்கடி கேட்குற, கட்டாயம் கேட்குற வினான்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர். தொழிற்பெயர் நம்ம செய்கிற ஒரு வே வேலையை குறிக்கக்கூடியதுன்னு அது தொழிற்பெயர்னு சொல்லுவோம். வினைன்னா என்ன? நம்ம செய்கிற வேலை தான். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், அதாவது ஒருமை பன்மை, மூவிட பெயர்கள், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் சொல்ல கிடையாது, பால், ஐந்து பால்கள், இது எல்லாத்தையும் வந்து குறிப்பாகவோ வெளிப்படையாக உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர். நீங்கள் வந்து தொழிற்பெயரில் போய் பாஸ்ட் டென்ஸ், ப்ரெசன்ட் டென்ஸ்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி வரதானே அது தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஈதல், ஈதல்னால் கொடுக்கறது, நடத்தல் நடந்து போகிறது, நடக்கிறது ஒரு வேலை, அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறதும் ஒரு வேலை. அதில் வந்து தொழிற்பெயரை ரெண்டாக பிரிச்சுறாங்க. விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஃபஸ்ட்டு விகுதி பெற்ற தொழிற்பெயர் பாருங்கள். வினையடியின் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர். அது என்ன விகுதி பெறுது? நட ப்ளஸ் தல் சேர்த்தீங்கன்னா நடத்தல்னு வருது. அப்போ அதில் தல்லுங்கிறது விகுதி, நடங்கிறது பகுதி. வினை அடின்னு சொல்கிறாங்க. ஏன் வினை அடின்னா அதான் ரூட் அப்படின்னு அர்த்தம். அதேமாதிரி வாழ்க்கை, வாழ் ப்ளஸ் கை, அப்போ கைங்கிறது விகுதி, வாழுங்கிறது வினையடி அல்லது பகுதின்னு சொல்லலாம். வாழ்க்கை அப்படிங்கிறது தொழிற்பெயர். ஆள் ப்ளஸ் அல், ஆளல். இப்போ இந்த அல்லுங்கிறது விகுதி, அப்போ ஆளுங்கிறது வினையடி, அதாவது பகுதி. இது ரெண்டும் சேரும்போது ஆளல். இது எல்லாமே தொழிற்பெயர். அதேமாரி ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும். ஒரே வினையடி, அதாவது ஒரே ஒரு ரூட்டு. இப்போ நடங்கிறது ஒன்று மட்டும் ஏற்காது, பல விகுதிகளையும் ஏற்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நட என்பது எங்கெல்லாம் வருது? நடையை குறிக்கலாம், நம்முடைய நடத்தையை குறிக்கலாம், நடத்தலுங்கிற தொழிற்பெயரை குறிக்கலாம். இப்படி இத்தனை இடத்துல வரக்கூடியது நடங்கிற ரூட்டுங்கிற ஒரே ஒரு அடிச்சொல்லை வச்சு நம்ம இதெல்லாம் சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா எதிர்மறை தொழிற்பெயர். இதுவும் வந்து அடிக்கடி கேட்குற வினா தான் TNPSCயில். எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறை ஆப்போசிட்டாக வரக்கூடியது. இப்போ நடந்தான்னா நடக்கலை, வந்தான்னா வரலை, அந்த மாதிரி சொல்லக்கூடியது தான் எதிர்மறை தொழிற்பெயர். இப்போ நடவாமை, கொல்லாமை, இந்த மாதிரிலாம் வர்றது என்னது? எதிர்மறை தொழிற்பெயர். அடுத்தது பாருங்கள், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். முதல்ல முதல்நிலை தொழிற்பெயர்னா என்ன? விகுதி பெறாமல் வினை பகுதியை தொழிற்பெயராக வருவது முதல்நிலை தொழிற்பெயர். விகுதி பெறாமல் எந்த என்ன விகுதின்னா லாஸ்ட்டில் விகுதி வரக்கூடாது. அப்போ பாருங்கள், தட்டு, இப்போ தள்ளு கூட சேர்த்தீங்கன்னா தட்டுதல்னு வரும். அப்போ அந்த த தள்ளு வராமல் வெறும் தட்டு மட்டும் வந்தால் அது முதல்நிலை தொழிற்பெயர். அதேமாதிரி உரைத்தல், அது தள்ளு வராமல் வெறும் உரை மட்டும் வர்றது முதல்நிலை தொழிற்பெயர். அடித்தல், தள்ளு வராமல் வெறும் முதல்ல வரக்கூடிய பகுதி மட்டும் வரக்கூடியது. அதை இந்த மாதிரி வர்றதில் என்னது? முதல்நிலை தொழிற்பெயர். அது கொடுத்துருக்காங்க பாருங்கள், தட்டுதல், உரைத்தல், அடித்தல், இதெல்லாம் தொழிற்பெயர். ஆனால் இதில் முதல்நிலை தொழிற்பெயர்னு கேட்டால் இந்த இரு விகுதி வராமல் தள்ளு தள்ளுங்கிறத தூக்கிட்டு மீதி வரக்கூடியது என்னது? முதல்நிலை தொழிற்பெயர். அதே மாதிரி முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவை விகுதி பெறாமல் முதல்நிலை திரிந்து வரும் தொழிற்பெயர்கள். என்னென்ன பார்த்தீங்கன்னா, இப்போ தொழிற்பெயர் வந்து கெடுதல், சுடுதல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் முதல் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எது? கெடு. இதில் சுடு அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல திரிந்து அப்படின்னா குறியில நெடிலாக மாற்றினா முடிஞ்சிடுதுங்க. இப்போ வந்து கெடு, கேடு, கெடுவான் கேடு நினைப்பான்னு சொல்லலாம். அந்த மாதிரி கெடுங்கிறது கேடு அப்படின்னு சொல்கிறாங்க. கெடுதல், கெடுதல் என்ன? ஒரு கேடு வந்துருச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி சுடுதல், சூடு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது சூடு. இப்போ சுடு சூடு அப்படின்னா என்னது? குறியிலேருந்து நெடிலாக மாற்றிடுச்சு மாறிடுச்சு அப்படின்னா அது முதல்நிலை திரிந்தது. குறிலாவே இருக்குது அப்படின்னா அது முதல்நிலை தொழிற்பெயர். அடுத்து நம்ம கடைசியாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வினையால் அணையும் பெயர்கள். வினையால் அணையும் பெயர். அதனை வினையால் அணையும் பெயர் ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்கும் ஏற்காமலும் வேற்றுமை உருபு பயனிலை கொண்டு முடியும் வினையால் அணையும் பெயர் எனப்படும். அதில் தன்மை, முன்னிலை, படர்க்கை இந்த மூன்று இடங்களிலும் கா காலத்தை கா மூன்று காலங்களிலும் வரும்ன்றாங்க. வந்தவர் அவர்தான், படர்க்கை இடத்துல வருது. வந்தவர் யாருன்னு கேட்டால் மூன்றாவது நபராக அவர் தான் அப்படின்னு சொல்கிறோம். பொறுத்தார் பூமி ஆழ்வார். அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? இது படர்க்கை தான். யார் ஒருத்தர் பொறுமையாக இருக்காரோ அவர் இந்த உலகை ஆழ்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார். அடுத்தது பாருங்கள், இந்த வெண் தொழிற்பெயருக்கும் வினையால் அணிக்கும் என்ன வித்தியாசங்கிறத பாருங்கள். தொழிற்பெயருக்கும் வினையால் அணியும் பெயருக்கும். தொழிற்பெயரை பொறுத்த வரைக்கும் பெயர் சொல்லே வந்து வி வினைச்சொல் பெயர் தன்மையாகி வினை உருபை ஏற்கும்னு சொல்கிறாங்க. வினையாளணி பெயர் வந்து தொழிலை செய்யும் கருத்தா வைக்கிறீங்க. கருத்தானா ஒரு வேலையை செய்கிறவங்க தாங்க. திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார்னா அங்கே கருத்தா யாருன்னு கேட்டால் திருவள்ளுவர் தான். கம்பர் வந்து ராமாயணத்தை இயற்றினார்னா அங்கே யார் கருத்தானா கம்பர் தான் கருத்தா. அந்த மாதிரி இது காலம் காட்டாது. தொழிற்பெயரில் வந்து ஆடுதல் பாடுதலை போய் நீங்கள் காலத்தை கண்டுபிடிக்க முடியும்னா கண்டுபிடிக்க முடியாது. வினையாளன் பெயரில் காலத்தை காட்டும். வந்தவர் அவர் அப்படின்னா அப்போ படர்க்கை இடம், பாஸ்ட் டென்ஸு இந்த மாதிரி காட்டக்கூடியது. அதேமாரி படர்க்கைக்கு உரியது எது? தொழிற்பெயர். ஆடுதல் பாடுதல் அப்படின்னா இது மூணாவதாக சொல்கிற மூணாவது நபரை சொல்கிற மாதிரியே இருக்கும். இது வந்து மூணு இடத்துக்கும் வரும்ன்றாங்க. எது? வினையாளனின் பேர் மூவிடத்துக்கும் வரும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லா இடத்துலையும் வரும். எடுத்துக்காட்டு பாடுதல், படித்தல், இதுக்கு தொழிற்பெயருக்கு. இது வினையாளனின் பேருக்கு பாடியவள், படித்தவர். வினையாளனின் பேர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. வந்தவர், சென்றவர், உழுதவர், விதைத்தவர், இந்த மாதிரி எது வந்தாலும் அது வினையாளனின் பெயர். ஆடுதல், பாடுதல், ஓடுதல், நடித்தல், சுடுதல், இது எல்லாமே என்னது? தொழிற்பெயர். இல்லை இப்போ இயல் ஒன்றில் ஏற்கனவே எழுத்து பார்த்துருக்கோம், இப்போ சொல்லு பார்த்துருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். சேனல் ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் தெரிவிங்க.
அதுக்கான தீர்வு அளிக்கப்படும். நன்றி.